வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான மகிழ்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இல்லத்தரசிகளே, வெறும் 580 ரூபாய்க்கு எடை குறைவான ஸ்மார்ட் சிலிண்டர், இதில் இவ்வளவு அம்சங்கள் இருக்கா? இப்போவே அனைவரும் தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இப்போதான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாட்டில் எரிவாயு அடுப்பின் பயன்பாடு ஒவ்வொரு நாளும் அதிகரித்து வருகிறது மக்களே. விறகிற்கு மாற்றாக கொண்டு வரப்பட்ட எரிவாயு இன்று தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிலையில்தான் கடந்த 2021ஆம் ஆண்டு இன்டென் நிறுவனம் புதிய வகையான சமையல் எரிவாயு அறிமுகம் செய்தது. ஆனால் ஆரம்பத்தில் மக்களிடையே இதற்கு பெரிதளவில் வரவேற்பு கிடைக்கவில்லை மக்களே. காரணம், இதன் முக்கியத்துவம் பற்றி மக்களுக்கு தெரியவில்லை என்பதுதான். விலை குறைவு, வெளியில் எடுத்து செல்வதற்கு ஏதுவாக இருக்கின்ற காரணத்தினால் பயனாளர்களுக்கு வரவேற்பை பெற தொடங்கியிருக்கிறது மக்களே. வெறும் 5 மற்றும் 10 கிலோ எடை கொண்டிருக்கும் இந்த காம்போசிட் சிலிண்டர் மற்றும் ஸ்மார்ட் சிலிண்டர் மிகவும் பாதுகாப்பானது என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த காம்போசிட் சிலிண்டர்களுடைய அம்சங்கள்: மலிவு விலை, துருப்பிடிக்காது, குறைவான எடை, பாதுகாப்பானதும் கூட, பாலித்தீன் மூலியமாக செய்யப்பட்ட உள்ளுறைகள் மக்களே. சிலிண்டரில் இருக்கின்ற எரிவாயு அளவை மொபைல் டார்ச் மூலியமாக எளிதில் கண்டறிய முடியும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. பெரும்பாலான பயனாளர்கள் இன்று வரை அதிக எடை கொண்ட இரும்பு கேஸ் சிலிண்டர்கள் தான் உபயோகம் செய்து வருகிறார்கள். இந்த ஒரு சிலிண்டர் ஒரு இடத்திற்கு இன்னொரு இடம் கொண்டு செல்வதற்கு ஒருவரின் உதவி கட்டாயம் தேவைப்படுகிறது. அதிக எடை கொண்ட கேஸ் சிலிண்டரை தூக்குவதற்கு பெண்கள், முதியவர்களுக்கு மிகவும் சிரமமான விஷயம். இதுலேயும் குறிப்பாக மூத்த குடிமக்கள், முதியவர்களுக்கு ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயம் மக்களே. ஆகையால தான் இன்டென் நிறுவனம் எடை குறைவான காம்போசிட் சிலிண்டரை அறிமுகம் செய்திருக்கிறது. இந்த காம்போசிட் சிலிண்டரை பெறுவது எப்படி என்று கேட்டீர்கள் என்றால், இன்டென் சமையல் எரிவாயு பயனாளர்கள் தங்களுக்கு கேஸ் சிலிண்டர் விநியோகம் செய்யக்கூடிய ஏஜென்சிகளுக்கு கூடுதல் கட்டணம் செலுத்தி இந்த காம்போசிட் சிலிண்டரை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த கேஸ் சிலிண்டரின் விலை வெறும் 580 ரூபாய் மட்டுமே என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. நன்றி.